இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீமும் விஜய் டிவியும் போட்ட தரமான ஸ்கெட்ச், அதாவது முத்துக்குமரனும் ஜாக்லினும் தோக்கணும், விஷால் ஜெயிக்கணும் அப்படின்ற ஸ்கெட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை ஏமாத்தி ஒருத்தனை ஜெயிக்க வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சேனல் சைட்லேருந்து பண்ண ஒரு விஷயம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கில் கம்பல்சரி விஷால் தான் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி சேனலுக்கு ஆப்வியஸாக தெரியும், வெளியில இருக்க நம்மளுக்கும் தெரியும். ஏன்னா அந்த டாஸ்கோட ஃபார்மேட்டே அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்லேயே மெயினான மேட்டர் இது மட்டும் தான். இதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு சம்பவம் இருக்குது, அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்கில் தான் ஆரம்பிச்சது. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி உங்க ஸ்ட்ரக்சர் பண்ணியிருந்தாங்கன்னா மொத்தமாக வெயிட், அதாவது வெயிட் கணக்கு தான், நானூறு கிலோ வந்து வெயிட் கணக்கு வச்சிருக்காங்க. ஸோ யார் அந்த வெயிட்டை டச் பண்ணுறாங்களோ இல்லை அதுக்கு நியர்பை யார் வராங்களோ ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா வின் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் ஹவுஸ் மேட்ஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெயிட் கேஜி. ஸோ அவங்கள வந்து எத்தனை பேர் ஆள் அதிகமாக கவுண்ட் சேர்க்குறாங்களோ அவங்க தான் வின்னு. இப்படிப்பட்ட டாஸ்க்கை வச்சுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரை சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆப்வியஸாக தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இருந்து ஒருத்தர் சூப்பராக சேஃப் கேம் ஆடி இருக்காருன்னா கம்பல்சரி விஷால் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த சேஃப் கேம் ஆடி மட்டும்தான் அவர் இந்த கேப்டன்சி டாஸ்க்கு மூணு பேர் செலக்ட் பண்ணாங்கல்ல, அதில் இவர் வந்தது காரணமே பார்த்தீங்கன்னா பத்து வாரமாக சேஃப் கேம் ஆனது தான். அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்லிக்கிறாரு என்டர்டைனர் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறாரு. நீங்கள் பேர் என்ன வேணா உருட்டிக்கலாம், ஆனால் மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃப் கேம் ஆடி எப்படி சொல்றது யாரையுமே பகச்சிக்காம எல்லாரும் முதுகுக்கு பின்னாடி போய் பேசி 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 ஜெயிச்ச விஷயம் தான் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்லேயே கலந்துக்கிட்டாரு. அப்படி கலந்துக்கிட்ட இவரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த வீக் வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ரீசன் கோசமே கம்பல்சரி பார்த்தீங்கன்னா விஷாலுக்கோசமே இந்த டாஸ்க்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்கில் விஷால் தான் வின் பண்ணுவார் அப்படின்றது ஆப்வியஸாக தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஷால் வின் பண்ணதால என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வெளியே போக போறாரு. அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஆக்சுவலாக விஷால் வின் பண்ணலனா என்ன நடந்திருக்குன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விஷால் வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருந்தது. ஏன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அவர் தான் இருக்கிறதுல லீஸ்ட்ல இருந்தார். ஸோ அதாவது தர்ஷிகாக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் தான் இருந்தார். ஸோ அந்த மாதிரி இந்த வீக் வந்திருந்தா கம்பல்சரி விஷால் வெளியே போயிருப்பாரு. ஸோ ரஞ்சித்தை தூக்கலாம், விஷாலை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க போல. ரஞ்சித் வெளியே போனால் ஒரு பிரச்சனை இல்லைப்பா, விஷால் இருந்தால் ஏதாவது கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா ரஞ்சித் கிட்ட இருந்து கூட இதுக்கப்புறம் ஏன்னா கொஞ்சம் மூஞ்சிலாம் கொஞ்சம் மாறுது, கொஞ்சம் உருன்னு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இருந்து கூட இதுக்கப்புறம் கண்டென்ட் வந்துரும் போல. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் இருக்க போறாரு அப்படின்ற மாதிரி கிளீனாக தெரிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு எப்படி சொல்ல பேர் மட்டும் ஒன்று மாத்திக்கிறாருங்க. என்னன்னா என்டர்டெய்னர் அப்படின்ற மாதிரி பேரை மாத்திக்கிறாரு. என்டர்டெய்னர்னா ஆக்சுவலாக எல்லாமே என்டர்டைன்மெண்ட்ல தான் வரும். ஒருத்தவங்க பாட்டு பாடுறதும் என்டர்டைன்மெண்ட்ல தான் வரும், கோவப்படுறதும் அதில் தான் வரும், சிரிக்க வைக்கிறது அதில் தான் வரும். ஸோ இதில் வந்து நான் சிரிக்க வைக்கிறேன் சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா புளிட்டு சுத்துறாரு. இது ஆதித்யா டிவி சேனல் மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எப்போ பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து உங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு எப்படி தான் எல்லாருமே அந்த அளவுக்கு சிரிச்சு சிரிச்சு இவர் வந்து என்டர்டெய்னராக ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல. வீட்டில் இருக்க மொத்த பேரும் இந்த வீட்டில் இருக்க ஒரே என்டர்டெய்னர் விஷால் மட்டும் தான், விஷால் மட்டும் தான் சொல்றாங்க. எனக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த கேப்டன்சி டாஸ்க் இருக்குல்ல, இது அன்ஃபேரா ஒன்று நடந்த விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இதுல முத்துக்குமரன் போட்ட ஸ்ட்ராட்டஜி தப்பு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரயன் பயங்கரமா வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆக்சுவலாக மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அது சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி போடல. ஆக்சுவலாக ஜாக்லின் வந்தாங்க, இன்னும் முத்துக்குமரனுக்கு தெரியும் ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கில் வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஏன்னா சப்போர்ட்டே இல்லை, ரெண்டே பேர் தான். அதுலேயும் ராணுவ போட்டார் பாருங்க ஸ்கெட்ச், அதுதான் இந்த டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி விட்டது. ஏன்னா முத்துக்குமரன் கேட்கும் போது வரேன்னு சொல்லிட்டாப்ல.
அதுக்கப்புறம் விஷால்கிட்ட போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி, அதாவது அதுக்கு முன்னாடி விஷால்கிட்ட பேசிட்டு இருக்காரு, நான் யாரு கூட வேணா போய் நிற்பேன், ஆனால் கடைசியில் ஏறும்போது வண்டியில் வந்து ஏறிப்பேன் அப்படின்ற மாதிரி. இதில் ராணுவ தான் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கேம் ஆடினது. அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா டபுள் கேம் ஆடுறது ஒரு வகையில் தப்பு தான். பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆக்சுவலாக நீங்கள் எப்போ வேணா யாரை வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏதாவது இந்த இப்போ விஷாலை சப்போர்ட் பண்ணுறவங்க முத்துக்குமரனை சப்போர்ட் பண்ணிக்கலாம், முத்துக்குமரனை சப்போர்ட் பண்ணுறவங்க ஜாக்லினை சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி வேணா எப்போ வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல்ஸில் இருக்குது. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. இதில் டபுள் கேம் ஆடுறாங்க, அது ஒரு தப்பான மிகப்பெரிய தப்பு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அவங்க மைண்ட் செட் போது மாறிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ராணுவ அது என்ன பண்ணாருன்னா, முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இங்கே முத்துக்குமரனுக்கு ஓகே சொல்லிட்டு விஷால்ட்டு ஓகே சொல்லிட்டு ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஜாக்லின் வந்து இந்த மாதிரி கேட்டாங்க, ஆக்சுவலாக முத்து இந்த மாதிரி நீ வந்து எப்படியோ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு விட்டு கொடுத்துரு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக நான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, எப்படின்னா உன்னால முடியலன்னு வச்சுக்கோயேன், அப்போ மிச்சம் இருக்க ரெண்டு பேரும் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு நம்ம தான் டீல் போட்டது. ஸோ இந்த டீல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினால தள்ள முடிஞ்சுது, அதனால அவங்களும் தள்ளின்னு போயிட்டாங்க. இதில் கடைசியில் ராணவால தான் பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து டோட்டலாக மாறி விஷால் வின் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆப்வியஸாக தெரியும் விஷால் தான் வின் பண்ண போறாரு, ஏன்னா அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கவங்களோட சப்போர்ட். முத்துக்குமரன் கிளியராக சொல்லிட்டாரு, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்க கையில் தான் இருக்குது அப்படின்னும் போது எனக்கு அப்பயே கிளியராக தெரிஞ்சிருச்சு. இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்டு தள்ளுறது இது எல்லாமே உருட்டு. இதை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக இந்த டாஸ்க் எப்படி திரும்ப வச்சிருக்கணும், ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே யாருக்கு யாரை கேப்டனாக வரும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த டாஸ்க்கே இல்லை. ஏன்னா அதுதான் நடந்தது. இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்களோட சப்போர்ட்டில் தான் ஒருத்தர் கேப்டன் ஆக முடியும் அப்படி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த எத்தனை வீக் வந்தது, இந்த எந்த எந்த வீக்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க் ஏன் வைக்கல? நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ வீக்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டாஸ்க், அவங்க உழைப்பை போட்டு மட்டும் தான் வின் பண்ண முடியும். இப்போ இதுல என்ன ஆயிடுச்சுன்னா ஆக்சுவலாக அவங்க உழைப்பு அந்த தள்ளுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் துடைப்பு தான். முத்துக்குமரன் அதை கிளியராக சொல்லிட்டாப்ல, இது எல்லாமே கண் துடைப்பு தான். மெயினான விஷயம் என்னன்னா எவ்வளோ பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எவ்வளோ பேர் உங்களை கேப்டனா ஏத்துக்கிறாங்க, அதுதான் இதுல விஷயம். ஸோ அந்த விஷயத்தை வச்சு தான் அந்த டாஸ்க் இருக்குன்னும் போது இதுல என் கையில ஒண்ணுமே இல்லை. இதுல ரயனுக்கு என்ன பிரச்சனைனா, முத்துக்குமரன் முத்து உன்னால எப்படி ஜெயிக்க முடியாது தெரிஞ்சு போச்சு, ஏன் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் எங்க அனுப்பி விட்டுருக்கலாம், நீ பண்ணது வந்து ரொம்பவே தப்பு முத்து, உன்னோட ஸ்ட்ராட்டஜி வந்து ஒஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்றாப்ல. இதுல முத்துக்குமரன் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ஒஸ்ட்டுன்னு நீ சொல்றல, ஆனால் நான் போட்ட எனக்கு எனக்கு நான் போட்ட ஸ்ட்ராட்டஜியில் இன்கேஸ் ஜாக்லினால முடியலனா மிச்சம் இருக்க ரெண்டு பேர் இங்க இருக்க ரெண்டு பேர் எல்லாத்தையும் கொண்டு போய் நான் சேர்த்து இருந்தேன்னா ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு, தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் ஃபெயிலியர் தான், ஆனால் ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. ஆனால் ரயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கடைசி வரைக்கும் புரியல. மேட்டர் என்னன்னா அவர் வந்து ஜாக்லின் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஏன் தோக்கடிச்ச, ஜாக்லின் ஏன் தோக்கடிச்ச அப்படின்ற ஒரு காண்டு இருக்கும்ல. ஸோ அந்த காண்டில் தான் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருந்தாப்புல. லைவ்ல பார்க்கும்போது ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. மேட்டர் சிம்பிளா சொல்லணும்னா ஜாக்லின் வந்து ஏன் நீ தோக்க வச்ச, உன்னால முடியலன்னா உங்களை ஜெயிக்க வைக்க வேண்டியதுதானே அப்படின்ற மாதிரி கேட்டாப்புல. இவரு சிம்பிளா என்ன சொல்லிட்டாருன்னா, நான் என்ன நான் ஜெயிக்கணும்னு தான் ஆடினேன், நான் ஜெயிக்க முடியலையா, ஜாக்லினா விஷால் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டோம், அதுக்கு வந்து நான் போய் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, எனக்கு என்ன நானும் கேப்டன்சில ஒரு ஆளு, ஸோ நானும் இந்த போட்டியில் இருக்கேன் அப்படின்னும் போது நான் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கான்னு பார்த்தேன். ஸோ அந்த வழி இல்லை, கடைசியில் ஒண்ணுமே இல்லைன்னும் போது நான் உட்காந்துட்டேன், இதுதான் பார்த்தீங்கன்னா சிம்பிளா முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. கடைசி வரைக்கும் ஆனால் ரயனுக்கு அது புரியல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஜெயிக்கணும், முத்துக்குமரால் ஜெயிக்க முடியல, நீ ஏன் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ற ஒரு ஏக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியா மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ரொம்ப தோணுது.
ஆக்சுவலாக இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ஜாக்லினும் அது பெருசாக கேட்கல. ஏன்னா அவருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக முத்துக்குமரன் அவனாலேயும் அந்த கேமில் பார்த்தீங்கன்னா பெருசாக விளாட முடியாது. ஏன்னா ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ராணுவ வரான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் ராணுவ அவங்க ஜம்ப் அடிச்சிட்டேன். ஏன்னா முத்துக்கிட்டே ராணுவ வரேன்னு சொல்லியிருந்தாரு, ஜாக்லின் கிட்டேயும் வரேன்னு சொல்லியிருந்தாரு, விஷால்கிட்டையும் வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் விஷால்கிட்ட மட்டும் தான் உண்மையை சொல்லியிருந்தாரு. நான் யார் கூட வேணா போய் நிற்பேன், கடைசியில் உன் வண்டியில் வந்து ஏறிப்பேன் அப்படின்ற மாதிரி உண்மையை விஷால்கிட்ட தான் சொன்னார். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மொத்தமாக கேம் சேஞ்சர் அப்படின்னா கம்பல்சரி அது ராணுவ தாங்க. அவர் வந்து தெரியாம எப்படி சொல்றது, அப்படி கன்ஃபியூஷன்லாம் பண்ணல, பக்கா கேடி. ஆக்சுவலாக உள்ள இருக்கவங்களாம் யோசிச்சிருக்காங்களே, அவர் வந்து கன்ஃபியூஷன்ல பண்ணிருக்காரு அப்படிலாம் இல்ல, பக்காவா உஷாரா என்ன பிளான் பண்ணும், யாரை ஜெயிக்க வைக்கணும்னு தெரிஞ்சு தான் ராணுவ போய் பண்ணிருக்காப்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கன்ஃபியூஷன்ல பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் ரயன் சொல்றாருல, அதெல்லாம் இல்ல இல்ல பக்கா கேம் கேமா தான் ராணுவ விளையாடி இருக்காப்ல. இதுல வந்து தப்பு சொல்லணும்னு நினைச்சா சொல்லலாம், பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா கேம்னு பார்த்தா அதெல்லாம் தப்புலாம் சொல்ல முடியாது. எனிவேஸ் இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான விஷயம் கேப்டன்சி டாஸ்க். முதல்ல இதுக்கு ஒரு ரெண்டு கார்டு போட்டுடலாம். இந்த இந்த கேப்டன் சாரி கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இது டோட்டலாக அன்ஃபேரான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் வச்சிருக்கக்கூடாது. அதுவும் பதினோராவது வாரத்தில் கேப்டனை சூஸ் பண்றாங்க. இதுல உள்ள இருக்கவங்க வந்து ஓட்டு போட்டு ஒருத்தவங்களை தேர்ந்தெடுங்க அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே. ஸோ அந்த மாதிரி வச்சது என்ன பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் தான் தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் லிஸ்ட் இருக்குல்ல, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் வந்துட்டாங்க. இதுல ஒவ்வொரு எப்படி சொல்றது, எல்லாருமே ஓப்பன் நாமினேஷன் வச்சிருந்தாலும் உனக்கு ரெண்டு ஓட்டு வந்துருச்சுல, அதுவும் முத்து கேட்டார் பாருங்க அருண் கிட்ட, எப்ப அருண் உனக்கு ஒரு ஓட்டு தானே, சரி ஓகே இன்னொரு ஓட்டு நான் போடுறேன் அப்படின்னு அவர் போட்டு விட்டாப்புல. எல்லாருமே அந்த மாதிரி தான். ஆக்சுவலாக எல்லாரையும் கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. ஜெஃப்ரி ஜெஃப்ரியும் தீப் இரு ஜெஃப்ரி விஷால் மட்டும் தான் தப்பிச்சாங்க. ஏன்னா ஜெஃப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு, விஷால் வந்து கேப்டன் அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேர் மட்டும் தப்பிச்சிட்டாங்க. உண்மையை சொல்லுவா, இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஞ்சித்தை விட இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெளியே போறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஜெஃப்ரிக்கு எனக்கு தெரிஞ்சு ஓட்டு விடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமா பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன்லேயே வரல, யாருக்குமே ஓட்டு போகணுன்ற எண்ணமும் இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஏதாவது இருக்கிறது அவர் உள்ள இருக்காரு அப்படின்ற மாதிரி பதிவு பண்றதுக்கு ஜெஃப்ரி ஏதாவது பண்ணணும்ல, ஒண்ணுமே பண்ண மாட்டாருங்க. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள ஒரு ஆள் நடமாடுற மாதிரி பெருசா ஒரு ஃபீலே வராம தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. இந்த விஷயத்துல நாமினேஷன் பண்ணும்போது ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா முட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இது வந்து சௌந்தர்யா வேணும்னே ஒரு கேம் பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்ல. நேற்று விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு இந்த மாதிரி வந்து இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் ஆடுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் மோட் ஆன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி நம்ம இண்டிவிஜுவலாக ஆடணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா படுக்கை எல்லாம் எடுத்துட்டு வந்து நேற்றே பார்த்தீங்கன்னா வெளியே படுத்துட்டு இருந்தாங்க, இதுக்கப்புறம் நான் தனித்துவமான ஆள் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் ஜாக்லினை பொறுத்து நாமினேட் பண்ணாங்க. நாமினேட் பண்ணும்போது சௌந்தர்யா சொன்ன ரீசன் இருக்குல்ல, அது வந்து என்னன்னா நீ ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு வச்சு இதை வச்சு நீ கேம் ப்ளே பண்ற, அதில் இந்த புதக்குழியில வந்து நாங்கள் விழுந்துடுறோம் இப்படின்ற ரீசன் வந்து அவங்க சொல்றாங்கல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ரொம்பவே ஹர்ட் ஆகி அவங்க பயங்கரமாக அழுதுட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவ எப்படி என்னை வந்து ஆக்சுவலாக நான் தான் இங்கே வந்து மொத்தத்தையும் ஹேண்டில் பண்றேன் அப்படின்ற மாதிரி பேசுறா. இப்போ எல்லாருமே டீமாக தானே இருந்தோம், எல்லாருமே கேங்காக தானே இருந்தோம், எனக்கு ஒரு கருத்து இருக்கும்போது அவளுக்கும் ஒரு கருத்து இருந்தது, அதையும் நம்ம சப்போர்ட் பண்ண தானே செஞ்சோம். ஆனால் இங்கே இருந்து மொத்த பழி என் மேலே உழுது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது நியாயமான கேள்வி தான். சௌந்தர்யா சைட்லேருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு ஜாக்லின் ப்ளே பண்றாங்க அப்படின்றாங்க. அது வந்து இவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது ஓகே ஒரு ஃபேரான விஷயம் தான். ஆனால் ஜாக்லின் சைட்லேருந்து பார்த்தா அவங்க சொல்றது ஒரு பக்கம் நியாயம் தாங்க தோணுது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு டீமாக சேர்ந்து எல்லாருமே முடிவு பண்ணுவாங்க, அதில் வந்து அவங்க பேசுவாங்க, ஜாக்லின் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இப்போ வந்து மொத்த பழியும் தூக்கி ஜாக்லின் மேலே போடும்போது அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது அதுவும் கொஞ்சம் அக்செப்டபுளாக தான் இருக்குது. மஞ்சரி அதான் சொன்னாங்க, இல்லை மச்சான் உனக்கு வந்து பாராட்டு, இப்போ ஒரு கேங்குக்கு ஒரு பாராட்டுன்னு வந்தாலும் அது உனக்கு தான் வரும், ஏன்னா நீ தான் அங்கே கொஞ்சம் பெரிய ஆள, அதாவது டாமினேட்டிங்காக இருக்க. அதே மாதிரி ஒரு டீமை வந்து பார்த்தீங்கன்னா அதில் அடிக்கிறாங்க அப்படின்னும் போது உன்னை தான் மெயினாக அடிப்பாங்க, ஏன்னா நீ தான் அங்கே மேலே இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க க்ளீனாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு பேச்சு இருக்குது, அதாவது வாய் தர இது பேசுகிற திறமை இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து கேம் ஆனாலே எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாலாம் முன்னாடி நிற்கவே முடியாது. ஓப்பனாக சொல்லி வச்சுக்கோங்களேன், சௌந்தர்யாக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஏன்னா அவங்க ரியாக்ஷன் ஒன்று கொடுத்து அது அது மூலியமாக பார்த்தீங்கன்னா சில பேர் அவங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களை லைக் பண்ணுறாங்க, இதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. அது மட்டும் இல்லாமல் பிஆர் ஸ்டண்ட் பயங்கரமாக இருக்குது. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஜாக்லின் நினச்சா இப்போ சௌந்தர்யாக்கு அகேன்ஸ்டாக ஆடணும்னு நினச்சா ஈஸியாக அடிச்சு உடச்சிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கிட்ட திறமை இருக்குது, அது மட்டும் இல்லை மூளை கரெக்டாக யோசிக்கும். ஸோ இப்படிப்பட்ட டேலண்ட்டை வச்சுக்கிட்டு அது இந்த ஃப்ரெண்ட்ஸு கேங்கு அப்படின்ற மாதிரி பார்க்காம வெளியே வந்து டேரெக்டாக சௌந்தர்யாக்கு ஆப்போசிட்ல நின்று பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சௌந்தர்யாவால் பேசவே முடியாது, மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி கேமை ப்ளே பண்ணுறதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டுன்னு நினச்சேன் முதுல குத்திட்டா முதுல குத்திட்டா நான் ஒப்பாரி வச்சுட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்க இண்டிவிஜுவலாக ஆட ஆரம்பிச்சாலே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெட்டராக ஆடலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக சௌந்தர்யா பண்ணுறது தான் கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஜாக்லின் பண்ணுறது தான் கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? இதில் யார் பண்ணுறது கரெக்ட், இல்லை ரெண்டு பேர் பண்ணுறதும் தப்பு தான், இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் அந்த கிராசரி டாஸ்க் நடந்ததுல, ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பிஸ்கட் சாப்பிடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பாயிண்ட் எடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அதுக்கடுத்து சௌந்தர்யா இவங்களாம் சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று அதாவது நாலு பேர் அஞ்சு பேர் தான் என்னமோ சாப்பிட்டாங்க. ஸோ அதனால தான் நாலாயிரம் பாயிண்ட் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாயிண்ட்டை வச்சு ஷாப்பிங் அந்த லிஸ்ட் போடுவாங்கல்ல, இந்த லிஸ்ட் போடும்போது ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் முட்டிக்கிச்சு. ஒரு பொருள் அந்த கேரட்ன்ற ஒரு பொருள் எடுக்கல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு. ஆனால் ஃபைனலாக என்ன யோசிச்சுட்டாங்கன்னா ஓகே இந்த விஷயத்துக்கு நம்ம அடிச்சுக்க வேணாம், ஏன்னா இப்போ வந்து ஒன்றா இருக்காங்க. ஆக்சுவலாக ஜாக்லின் மஞ்சரி அப்புறம் முத்துக்குமரன் இவங்களாம் ஒன்றா இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு அடிச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பேசி ஆக்சுவலாக முடிச்சு விட்டாப்ல. இல்லைன்னா இன்னைக்கு ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்குமே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் வந்திருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாவும் ஜாக்லினும் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க, ஓகே இந்த விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசி வரைக்கும் சார்ட் அவுட் ஆகல. என்னன்னா இப்போ இவங்களுக்கு ஜாக்லினுக்கு என்னன்னா இப்போ சௌந்தர்யா வந்து சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆக்சுவலாக இவ வந்து நான் சொல்றதை புரிஞ்சிக்கவே மாட்டா, இவ சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு அருணுக்கும் முத்துவுக்கும் எப்படி ஒரு கிளாஷ் ஒன்று போயிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இப்படியே ஆல்ரெடி பத்திக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா கம்பல்சரி அந்த மாதிரி தான் ஆகும். என்ன மேட்டர்னா அருண் வந்து எப்படி கோவப்பட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாரோ சௌந்தர்யாவும் அதே தான். இப்போ ஜாக்லின் இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிச்சா எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவோட ரியாக்ஷனும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா சௌந்தர்யாவை யாரும் டார்கெட் பண்ணி இது வரைக்கும் அடிக்கவே இல்லை. யோசிச்சு பாருங்க, இந்த வீட்டில் வந்து சௌந்தர்யாவை யாராவது டார்கெட் பண்ணாங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. ஏன்னா அப்படி அது எப்படி சொல்றது, அதை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டியில இல்லை. ஒன்று ப்ரோவோக் ஆகி இல்லை பயங்கரமாக காண்டாகி பயங்கரமாக கத்தி ஓடி போய் அடிக்க போயிடுவாங்க, லோக்கல் ரவுடி மாதிரி திருப்பி பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் சௌந்தர்யாவால முடியும். அதனால தான் சொல்றேன் ஜாக்லின் வந்து இறங்கி ஒரு கேம் ப்ளே பண்ணணும், சௌந்தர்யாக்கு அகேன்ஸ்டாக ஒரு கேம் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைச்சா எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கும் இன்ட்ரெஸ்டிங், வரப்போற டாஸ்க்கும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இதுக்கப்புறம் வர வீக்கில் பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட மெரிட்டும் கொஞ்சம் ஏறும். ஆனால் இதுக்கப்புறம் இதே மாதிரி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி சௌந்தர்யா ஒரு விஷயத்தை சொன்னாங்க, எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ரயன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதே பொதக்குழியில இருக்கான், அவன் எப்போ தான் வெளியே வருவான்னு தெரியல, இன்னும் ஜாக்லினை பார்த்து பயந்துகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா காண்டா இருக்கு. ஆக்சுவலாக நான் வந்துட்டு அந்த இதுல தப்பிச்சு வந்துட்டேன், இப்போ இவனுங்களாம் வரலையே தப்பிச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மேலே இருக்க காண்டில் பேசுகிறாங்களா இல்லை ரயன் மேலே இருக்க ஒரு அக்கறையில் பேசுகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கடைசியில் புலம்பிட்டு இருந்தாங்க. எனிவேஸ், ஆனால் பெரிய சண்டை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தாங்க, பெரிய சம்பவம்லாம் இல்லை. ஆனால் நடந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா கிளாஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும். மற்றபடி இந்த கேப்டன்சி டாஸ்க்குன்னு ஒன்று வச்சு மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டானுங்க, விஷாலை காப்பாற்றி விட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் டிவியோட ட்ராமா. விஜய் டிவி போட்ட ட்ராமா, பிக் பாஸ் டீம் போட்ட ட்ராமா வந்து பயங்கரமாக எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து இதுல வந்து விஷாலை ஜெயிக்க வச்சாங்களே விஜய் டிவி, விஷால் ஜெயிச்சாருன்னு சொல்ல முடியாது, விஷாலை ஜெயிக்க வச்சாங்களே, அது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா இல்லை ரொம்பவே அன்ஃபேர்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye bye.